திமுக கவுன்சிலர் தனலக்ஷ்மி அவங்க சதீஷ் சதீஷ்குமார்ங்கிறவன் வந்து எலெக்ஷன் அப்போ அண்ணாவை கொண்டுடுவேன்னு மிரட்டியிருக்கான் சரிங்களா இவர் வர வழியில் நோட் பண்ணி கொண்டு இருக்கான் அவன் ஜீவாங்கிறவங்க இவங்க முக்கியமான இதாக தெரியுது அது இல்லாத மாரியா கோயில் பிரச்சனை அவருக்கு இருக்குது அதை வந்து கோயில் சம்மந்தமான பிரச்சனையை வெளியில் சொல்ல வேண்டாம் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அதில் வந்து பொன்சரையங்கிறவனும் அன்புங்கிறாலும் இன்வால்வ் ஆயிருக்காங்க இதை தவிர மற்றவங்கெல்லாம் அவங்க வந்து இன்வெஸ்டேஷன் பண்ணும்போது நீங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா அவர் இறந்த துக்கத்தை விட இப்படி போட்டு டார்ச்சர் பண்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்னங்க சதீஷ்குமாரை பிடிக்கணும் அதுதான் எங்களுடைய கோரிக்கையே நாங்கள் அங்கே அவரை பாடியை எடுக்கவே விட விடமாட்டோன்னு அதுதான் பிரச்சனை பண்ணணும் சரிங்களா அவங்க வந்து இல்லை நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னாங்க அவருக்கு பதிலாக வேற யாரையும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணி இன் அவங்க வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க அதை நாங்கள் ஏற்றுக்க போகிறது கிடையாது கட்டாயம் வந்து சதீஷ்குமாரை கைதி பண்ணினா தான் அவருடைய இதை வந்து நாங்கள் வாங்குவோம் அது அதுக்கு கட்சிக்காரங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாவட்ட செயலாளர் இருந்து நேற்று வாக்கு கொடுத்துட்டு தான் அவங்க வந்து போலீஸ்கிட்டேயே எங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்குது சரிங்களா அப்ப எங்களுக்கு நாயம் கிடைக்கணும் அதாவது எங்க எனக்கு கட்டாயமா என் வீட்டுக்காரரை அந்த மாதிரி கொன்னவங்களுடைய இது தெரியணும் எதுக்காக இந்த அவங்களோட மோட்டிவ் அப்படிங்கறத எனக்கு தெரியணும் சரிங்களா திமுக ஆட்சியில எவ்வளவு மோசமான ஒரு கொடூரமான கொலையான யாருமே டிஸ்மிஸ் பண்ணுற தலைவருக்கு ஒரு 40 இயர்ஸா ஏடிஎம் கேல இருக்காரு இது வரைக்குமே ஒரு 40 இயர்ஸா இருக்காரு அவர் இது வரைக்குமே என்ன சொன்னார்னா அவங்க லாட்ரி நடத்துகிறாங்க கஞ்சா விற்கிறாங்க இது எல்லாமே போலீஸ்ட்டை இன்ஃபார்ம் பண்ணார் அதுதான் பண்ணியிருக்காரு அது பண்ணதில் தான் இவருக்கு எவ்வளோ பிரச்சனையுமே அதை இன்ஃபார்ம் பண்ணி அந்த மனுஷன் எல்லாத்தையும் அந்த ஊரில் இருக்கிறவங்கள காப்பாற்றணுன்னு தான் நினைச்சானே தவிர யாருக்குமே எந்த கெடுதலுமே பண்ணதில்லை ஏரியாவில் நீங்களே பாருங்க

எங்களுக்கு வந்து சதீஷை வந்து அரெஸ்ட் பண்ணனும் பண்ணுனா நாங்க வாங்கிட்டு போவோம் சார் அவங்க வந்து பேருக்காக வேற மூணு பேரை வந்து அரஸ்ட் பண்ணிருக்கிறோங்குறாங்க அத நாங்க ஒத்துக்க மாட்டோம் இது என்ன ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய அதுதான் வச்சு அவங்க இது ரொம்ப நாளாவே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இது எப்படி என்ன ஏதுன்ட்டு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது திடீர்னு நடந்துருச்சு எங்களால் எதுவுமே யாராலையுமே பண்ண முடியல எல்லா வீட்டு கதவும் எல்லா வீட்டு கதவும் அட்டன் டைமில் சாத்தி எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி ஸ்ட்ரீட் லைட் முத கொண்டு ஆஃப் பண்ணி எல்லாருமே ஒரு எத்தனை பேர் சேர்ந்து பண்ணாங்க எதுவுமே யாருக்குமே தெரியாது யாரோ ஒருத்தர் கதவு திறந்துருந்தா சார் தப்பிச்சிருப்பார் அந்த தெருவுக்காக ஓடி ஓடி செஞ்சார் ஊருக்கு யாரோ ஒருத்தர் கதவு திறந்துருந்தா பக்கம் ஒரு பொதுமக்கள் கூட யாருமே ஹெல்ப் பண்ணாமல் போயிட்டாங்க

செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்